ஹாய் மக்களே, ஒரு சரியான முதலீட்டுக்கான இடம், சரியான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கான இடங்கள் நிறைய மக்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. அதே சமயம் சிட்டிக்கு பக்கத்தில் நான் வீடு கட்டுற மாதிரி இடம் பார்த்துட்டு இருக்கேன். அந்த இடத்துல எனக்கு பல குழப்பங்கள் இருக்குது. இந்த ஏரியா டெவலப் ஆகுமா, இந்த ஏரியா டெவலப் ஆகாதான்னு சொல்லி பல விஷயங்கள் நீங்கள் தேடிட்டு இருந்திருப்பீங்க. அதே சமயம் எந்த இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம்னு சொல்லி உங்களுக்கு பல குழப்பங்கள் இருக்கும். அவங்களுக்கு தாங்க இந்த வீடியோ. ஃபார் எக்ஸாம்பிள், இன்னைக்கு Madhavaram north Chennai, all over north சென்னையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாபெரும் வளர்ச்சியை நோக்கி பயணிச்சுட்டு இருக்குது. 2020 சதுரடி 2600 ரூபா, 2200 ரூபா வித்த மாதாவரம் நான் சொல்ல வேணாம், உங்களுக்கே தெரியும். சதுரடி 7000 ரூபா, 8000 ரூபா. இப்போ இது சார்ந்து இருக்க ஏரியாக்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா புழல் ஆகட்டும், காவாங்கரை ஆகட்டும், ரெடில்ஸ் ஆகட்டும், வெறும் சதுரடி வந்து புழல்ல 2000 ரூபா வித்துட்டு இருந்துச்சு, காவாங்கரையில் 1500 ரூபா வித்துட்டு இருந்துச்சு, ரெட்ஹில்ஸ்ல 1000 ரூபா வித்துட்டு இருந்துச்சு. இந்த வந்து 2020ல, ரொம்ப நாள் கிடையாதுங்க, ஜஸ்ட் ஒரு 4 to 5 years பேக்ல இந்த ரேட். இன்னைக்கு விலைகள் வந்து பார்த்தீங்கன்னா காவாங்கரையில் 4500 ரூபா, புழல்ல 5000 ரூபா விற்கிது. அதே சமயம் ரெட்ஹில்ஸ்ல 3500 ரூபா ரேஞ்ச் விற்கிது. இந்த மாற்றங்கள்லாம் எதனால அப்படின்னா பெரிய டெவலப்மெண்ட் மாதாவரத்துல மெட்ரோ வந்துருச்சு. அதே சமயம் சென்னை மாநகராட்சியில உள்ள கொண்டு வர்றாங்க, நகராட்சியில இந்த ஏரியாக்கள் உள்ள வருது. அடுத்த கட்டமா மாதாவரத்துல IT company வர்றதாக அறிவிச்சிருக்காங்க. அடுத்த கட்டமா மெட்ரோ முடிஞ்ச கையோட அடுத்த மாதாவரம் டு சோழவரம் வரைக்கும் ஒரு பெரிய ப்ராஜெக்ட், மெட்ரோவோட ப்ராஜெக்ட் வர்றதாக அறிவிச்சிருக்காங்க. இதெல்லாம் வந்து ஆதாரத்தோட நான் உங்களுக்கு காட்ட நான் ரெடியா இருக்கேன். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Vandalur to Minjur road, outer ring road வந்துருச்சு. இது எல்லாமே இந்த குறுகிய காலத்துல நார்த்து சென்னையில நடந்த ஒரு மிகப்பெரிய வளர்ச்சிங்க. அதனாலதான் இந்த மிகப்பெரிய மாற்றமும் சரி, மிகப்பெரிய விலை உயர்வும் சரி, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா குறுகிய காலம் இந்த 4 to 5 வருஷத்துல நடந்தக்கூடிய விஷயங்கள். இன்னைக்கு மெட்ரோவுடைய வேலைகள் நடந்துட்டு இருக்கும் போதே மாதாவரத்துல சதுரடி 7000 8000 விற்கிது. அப்ப அதை சார்ந்து இருக்க ஏரியாக்கள் 5000 ரூபாய் ஆயிடுச்சு. அப்ப உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் எந்த இடத்துல இருக்கணும், எப்படிப்பட்ட இடத்துல இருக்கணும்னு சொல்லி நீங்க முடிவு பண்ணணும்னா ஒரு சரியான இடத்த சொல்றேங்க. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் சரி, இது பிடிக்கலனாலும் சரி, ஏன்னா இந்த இடம் தான் உங்களுக்கு சரியான லோ பட்ஜெட்ல நல்ல வருமானம் தரக்கூடிய இடமா இருக்கும். விளாங்காடு பக்கம், பெருங்காவூர், சிறுங்காவூர் இந்த ஏரியாக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து பல மக்கள் வந்து கிராமம் மாதிரி இருக்குது. இந்த ஏரியா வந்து சிட்டியிலிருந்து நான் சொல்ற ஏரியாவில் நீங்க மாதாவரம் சின்ன ரவுண்டானால் வந்து வடபெரும்பாக்கம், விளாங்காடு பக்கம்லாம் சரியா வந்து பார்த்தீங்கன்னா வடபெரும்பாக்கம் 4வது கிலோமீட்டர் டச் பண்ணிடலாம், விளாங்காடு பக்கம் 5.5 கிலோமீட்டர் டச் பண்ணிடலாம், சிறுங்காவூர் வந்து பார்த்தீங்கன்னா 6 கிலோமீட்டர் டச் பண்ணிடலாம், பெருங்காவூர் வந்து 8 கிலோமீட்டர் டச் பண்ணிடலாம். இது எல்லாமே நீங்க பைக்ல ஜீரோ பண்ணி கூட வந்து பாருங்க. இவ்வளவு சிட்டிக்கு பக்கத்துல இருக்க ஏரியால நம்ம கையில 1000 ரூபாய்க்கு சதுரடி இடம் இருக்குது, 1500 ரூபாய்க்கு இருக்குது, 2000 ரூபாய்க்கு இடம் இருக்குது, 3000 ரூபாய்க்கு இடம் இருக்குது. இடத்துக்கு இடம் ரேட் மாறி இருக்குது. அப்ப இந்த மாதிரி இடங்கள் தான் ஒரு காலகட்டத்தில் ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி புழல், காவாங்கரை, அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா ரெடில்ஸ் மெயினில் இதெல்லாம் மக்கள் தவிர்த்தாங்க. என்ன இங்கெல்லாம் வந்து என்ன டெவலப்மெண்ட் இருக்கும், இங்கெல்லாம் என்ன டெவலப்மெண்ட் வரப்போகுது? அப்போ நாங்கள் சொன்னோம், மாதாவரத்தில் மெட்ரோ வருதுங்க, இந்த ஏரியாவில் இடம் வாங்கி போடுங்க. மாதாவரத்தில் 2500 ரூபாய்க்கு பார்த்தவங்க அப்போ அவங்க கையில் 1000 ரூபா தான் பட்ஜெட் இருந்துச்சு. ஆனால் அவங்க புழல்ல காவாங்கரையில் ஒரு 2000 ரூபாய்க்கு இடம் வாங்கினாங்க, 1800 ரூபாய்க்கு வாங்கினாங்க. அவங்களுக்கு இன்னைக்கு 5000 ரூபாய் ஆயிடுச்சு. மாதாவரத்தில் 2800 3000 ரூபா விற்கிற போது அங்கே இடம் வாங்கி போட்டவங்க இன்னைக்கு சதுரடி 7000 ரூபாய் ஆயிடுச்சு. அப்போ இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சிறுங்காவூர், பெருங்காவூர், விளாங்காடு பக்கம் 1500 2000 ரூபாய்க்கு இடம் கிடைக்கிற போது அடுத்து மாதாவரத்தில் மெட்ரோ வந்தோம்னா இதோட விலை எப்படி இருக்கும்? 4500 5000 ரூபாய் இருங்க. என்ன காரணம் சொல்றேன்னா, இதெல்லாம் ரொம்ப சிட்டிலிருந்து ரொம்ப அவுட் ஆஃப் சிட்டி கிடையாது. அதே சமயம் மக்கள் சொல்ற போது இதெல்லாம் கொஞ்சம் கிராமம் மாதிரி இருக்குதுன்னு சொல்லி, கண்டிப்பா கிராமம் மாதிரி தான் இருக்கும். என்ன காரணம்னா, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சிட்டிலிருந்து ஒரு 5-6 கிலோமீட்டர்ல கிராமம் மாதிரி தான் இருக்கும். நீங்க வந்து மாதாவரத்துல எப்படி இருக்குதோ அதே மாதிரி நம்ம விளாங்காடு பாக்கம், வடபெரும்பாக்கம் இந்த சரௌண்டிங் இருந்துச்சுன்னா அங்கேயும் 6000 7000 விற்குமே. எப்பயுமே ஒரு டெவலப்மெண்ட்டுங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒரு சிட்டிக்குள்ள இருக்கிறோம்னா சிட்டியை சார்ந்து அப்படி கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து அந்த ஏரியாக்கள் டெவலப் ஆகிட்டு வரும். அப்போ என்னவா இருக்கும்னா, நம்ம சிட்டியில இருக்க எல்லா விஷயங்களும் கொஞ்சம் அவுட் ஆஃப் சிட்டியில கொஞ்சம் தள்ளி இருக்க ஏரியால கிடைக்கிறது சிரமம் தான். ஆனா ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் ஒரு 5 வருஷத்துக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சிட்டியில என்ன விஷயங்கள் கிடைச்சிச்சோ, அதில் என்னென்ன டெவலப்மெண்ட் இருந்துச்சோ அது எல்லாமே இந்த ஏரியாக்கள்ல வந்துடும். டெவலப்மெண்ட்டுங்கிறது வந்து சிட்டியில இருந்து தான் மூவ் ஆகி கிராமத்தை நோக்கி போகும். அதே சமயம் வந்து பாத்தீங்கன்னா Chennai நகராட்சியில இப்போ கொண்டு வந்திருக்காங்க. இது ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி தான், மிகப்பெரிய பெரிய டெவலப்மெண்ட் தான். இப்போ இந்த எல்லா டெவலப்மெண்ட்டுகளும் வந்து பார்த்தீங்கன்னா சிட்டியை சார்ந்து இருக்க ஏரியாக்கள்ல வரும்போது உங்களோட முதலீடாகட்டும் சரியான இடத்துல இருந்தால் தான் உங்களுக்கான கரெக்டான ஒரு லாபமும் கிடைக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்க வந்து ஒரு 10 லட்சம் ரூபாய்க்கு இடம் பார்க்குறீங்கன்னா ஒரு 700-800 ஸ்கொயர் ஃபீட் வாங்கி போட்டீங்கன்னா இது ஒரு 5 வருஷத்துல வந்து பார்த்தீங்கன்னா சதுரடி வந்து உங்களுக்கு வந்து இன்னைக்கு வாங்குறது ஒரு 1500 ரூபாய்க்கு வாங்குறீங்கன்னா இது ஒரு 5 வருஷத்துல வந்து ஒரு மிகப்பெரிய மாற்றம் இருக்கும். ஒரு 3000 ரூபா 3500 ரூபாய் இருக்கும். இது வந்து ஏன் இதை உங்களுக்கு சொல்ல வர்றேன்னா, நம்ம வந்து சிட்டிக்குள்ளேயே வந்து ஒரு 10 லட்ச ரூபா 12 லட்ச ரூபாய்க்கு இடம் வாங்கணும்னு நினைச்சோம்னா அது முடியாத விஷயம். இடத்த தேடி தேடி உங்களுக்கு இடத்து மேல வெறுப்பு தான் வரும். ஆனால் சிட்டியை சார்ந்து பக்கத்துல இருக்க இடத்துல நீங்க போய் பார்த்துட்டு வர தூரத்துல சிட்டிக்கு பக்கத்துல ஒரு இடம் வாங்கி போனீங்கன்னா மிகப்பெரிய மாற்றமும் இருக்கும், வளர்ச்சி இருக்கும். அதே சமயம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நிறைய இடம் பார்க்குறாங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இடம் பார்க்குறவங்க வந்து பார்த்தீங்கன்னா மாதாவரத்தில் இன்னைக்கு 8000 ரூபா விற்கிது. நீங்க ஒரு இடம் வாங்கி போட்டு நீங்க ஒரு லாபத்தை சம்பாதிக்கணும், ஒரு 2 வருஷம் வெயிட் பண்ணி நீங்க வந்து ஒரு லாபகரமா வந்து இந்த சொத்தை வந்து நம்ம கொண்டு போகணும்னு நினைச்சீங்கன்னா 7000 ரூபாய்க்கு வாங்குற சொத்து மீறி போனால் ஒரு 1000 ரூபாய் ஏறும். அதுல ஒரு 1000 ரூபாய் லாபம் தான் கிடைக்கும் ஒரு சதுரடிக்கு. அப்போ வந்து உங்களுக்கு 8000 ரூபாய் கிடைக்கிற போது ஒரு 1000 சதுரடி வாங்கினீங்கன்னா 80 லட்ச ரூபாய்க்கு விற்கலாம், ஒரு 10 லட்ச ரூபாய் லாபம் கிடைக்கும். அதே வந்து நீங்க சிட்டிக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஏரியாக்கள்ல 1500 2000 ரூபாய்க்கு வாங்கி போட்டீங்கன்னா லேண்டு கம்மியான விலையில அதிகமான லேண்டு வாங்குற போது உங்களுக்கு லாப விகிதங்கள் அதிகமாக கிடைக்கும். இது எதுக்காக உங்களுக்கு நான் சொல்ல வரேன்னா, உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சரியான இடம் வந்து பார்த்தீங்கன்னா நார்த் Chennaiயில் இருக்கக்கூடிய மாதாவரம் சார்ந்த இருக்க ஏரியா சரியான ஏரியாவாக இருக்குங்க. நாங்கள் வந்து நிறைய ப்ராப்பர்ட்டிகள் கொடுத்துட்டு வரோம். அதே சமயம் எங்கள் தரப்புல இருந்து நாங்கள் வந்து என்ன சொல்றோம்னா, நாங்கள் எங்கள்கிட்ட வாங்கக்கூடிய ப்ராப்பர்ட்டியை திரும்பி லாபகரமாக விற்று கொடுக்கறதுக்கும் ரெடியாக இருக்கும். இந்த மாதிரி முதலீட்டாளர்களாக வந்தாலும் எங்களோட சேனலில் நாங்கள் ஏற்றுக்கிறோம். அதே சமயம் வாடிக்கையாளர்களாக வந்தாலும் அவங்களுக்கு ஏற்றுக்கிறோம். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு முதலீட்டாளராக வர்றாங்க, அவங்க வந்து ஒரு இடம் வாங்குறீங்க, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 லட்ச ரூபாய்க்கு இடம் வாங்குறீங்க, ஒரு இவ்வளோ டைம்ல வந்து நாங்கள் இந்த லாபத்தை கொடுக்குறோம்னு சொல்லி அந்த இடத்துக்கு வந்து நாங்கள் வாக்குறுதியும் கொடுக்குறோம், அக்ரிமெண்ட்டும் போட்டு தரோம். ஒரு லேண்டு வாங்க வர ஒரு வாடிக்கையாளராக இருக்காங்க, இந்த லேண்டை வாங்குங்க, உங்களுக்கு வந்து இத்தனை வருஷத்துல இவ்வளோ தூரம் உங்களுக்கு இது மாறும் அப்படிங்கிறத நாங்கள் வந்து அதுக்கு உறுதியும் கொடுக்குறோம், சூரிட்டியும் கொடுக்குறோம். இந்த மாதிரி உங்களுக்கு இடம் வாங்கணும் விற்கணும் அப்படின்னு ஏதாச்சும் உங்களுக்கு சந்தேகங்கள் ஏதாச்சும் தேவைகள் இருந்தால் நம்ம சேனலில் தெரிகிற நம்பரில் கால் பண்ணுங்க. உங்களோட முதலீடு எங்களோட கைடன்ஸை வச்சு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து இடத்த வந்து பாருங்கள். அதே சமயம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் எங்களோட சேனலில் லிங்கை ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். முழுமையாக இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. ஒரு நல்ல முதலீட்டுக்கான இடம் நார்த் Chennaiயில் இருக்குது, மிஸ் பண்ணிடாதீங்க.